வணக்கம் தோழர்களே, ஆட்டோ மீனவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஈஸியாக இருக்குது மீன் பிடிக்க போயிட்டுருக்கோம். காலையிலே எவ்வளோ சீக்கிரமாக எழுப்பி வரலாம்னு பார்த்தா அப்போ கூட சர சரசன்னு விடிஞ்சிச்சு. போயிட்டுருக்கோம். போய் மடவு மீன்லாம் எதிர்பார்த்தோம், ஜிலேபி எதிர்பார்த்தோம், கிடைக்கல. அப்புறம் பேர் என்ன பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அந்த மீன் வாங்கி பேட்டாக யூஸ் பண்ணோம். நல்ல பொடி பிறாலாக இருக்கும், நல்லா அழகாக எடுத்துகிட்டு நல்ல ஃப்ரெஷ் மீன், லைவ் மீன் தான் இது. அப்படி நல்லா கட் பண்ணி அப்படியே ரெண்டாக கட் பண்ணி அப்படியே போட்டு போட்டோம். அப்புறம் சின்னதாக அது தலை பீஸ் இருக்கிற சின்ன பீஸுங்க எடுத்து சின்ன மீன் இந்த கெளுத்தி இந்த மாதிரி எதனா மீன் மாட்டினா அப்படியே பெயிட் போடலாம்னு சொல்லிட்டு அதுவும் இப்போ ரெடி பண்ணோம். போட்டு ஓரளவு போட்டோம். கடல் அலையும் கொஞ்சம் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் இப்போ கடல் அலை ரொம்ப வேகமாக அலை, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பிக்சர் இதெல்லாம் பார்த்தா ஆப்பெல்லாம் பார்த்தா தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இருந்துச்சு எல்லாமே. தான் போனோம். இது வந்து சின்ன கெளுத்தி எதனா மாட்டுற மாதிரி இருந்தால் அது பெயிட்டாக யூஸ் பண்ணலான்றதுக்கோசரம் சின்ன தூண்டி இறை போட்டோம். ரெடி பண்ணி ரெண்டு முள் வச்சது. பதினாறாம் நம்பர் முள் போட்டோம். ரெண்டு முள் போட்டோம். அதே வலு
பேசிட்டியா?
போட்டு அப்படியே அப்படியே கலக்கலக்கலன்னு புது மீன் இல்லையா, அப்படியே வழுக்குது. போட்டு அது ஒரு செட்டப் போட்டோம். அது பார்த்திங்கன்னா ரெண்டு நம்ம கைடு சேஃப்டிக்காக போடுற சின்ன பால்ஸு தான், அந்த கலராக தெரியுதுல்ல, அது போட்டோம். அது மீனை கொஞ்சம் அந்த கலர் கொஞ்சம் மற்ற மீனை வந்து இழுக்கும், அதுக்காக அது போட்டிருக்கோம் அந்த பால்ஸை செட்டை. அது முப்பது ரூபா தான் அது. அது பாக்கெட்டு ஆறு பீஸ் ஒன்று வந்துடும். அப்புறம் சிங்கரு பாறை அந்த மாதிரி அடிக்கிறதுக்காக ஒரு பெரிய ஆறாம் நம்பர் முள் ஒன்று போட்டு செட் பண்ணோம்.
அது மடுவு மீனாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அது இந்த மீன் நான் இது வரையும் போட்டது கிடையாது, இப்போ தான் போடுறேன். அந்த மீன் பேரே எனக்கு சரியாக வரல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆ எப்படியோ குத்தி குத்தி போட்டு. ஆனால் கடல் கொஞ்சம் ரப்பாக இல்லாமல் நைஸாக இருந்தால் கண்டிப்பாக மீன் நல்லா அடிச்சுன்னா. ஆப்லலாம் பார்த்தா நல்லா தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் மீன் ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுமாரி தான் காலையிலே செஞ்சு நாலு மணிக்கு போக ஆரம்பித்தோம். போய் சேர்ந்தது அஞ்சு ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் டிஃபன்லாம் வாங்கின்னு மீன் போய் தேடி லைவு தேடி லைவ் மீன் தேடி எங்கே வலை போடுறாங்க எப்படி போடுறாங்க பார்த்து அதை பார்த்து வாங்கிட்டு போகிறதுக்கு ஏழு மணி ஆகிப்போச்சு. அப்படி அந்த கல் மேலே ஏறி அந்த பதினஞ்சு அடி ஸ்டிக்கு தான், நூற்றம்பது கிராம் சிங்கரு, அப்புறம் வந்து அலிபியா டென் தௌசண்ட் ரீலு, லைன் வந்து மெகாபீட் செவன்டி எல்பி. இது நம்மளோட வெட்டு தான். இது வந்துக்கிறார் இப்போ அவர் நம்ம கூட எப்போவுமே இருக்கும். நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. அவர் பேர் பிங்கி. கொஞ்சம் கல் மேலே வந்து போடும்போது ரிஸ்க்கு தான், கொஞ்சம் பார்த்து போடணும். ஆனால் நல்லா லாங்கு போகும் கல் மேலே வந்து போட்டால். பதினஞ்சு அடி ஸ்டிக்கு ஃபஸ்ட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. போக போக இப்போ இந்த ஸ்டிக்கு கொஞ்சம் நல்லா பழகிடுச்சு. மீன் மாட்டோட நம்பிக்கையோடு தான் போட்டிருக்கோம். மீன் மாட்டுன்னு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் தான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. நன்றி, வணக்கம்.